ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வலியே இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்றப்போ என்ன மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கீங்களோ அந்த அளவு குழந்தை உள்ள ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் என்னென்ன டேப்லெட்ஸ் எடுத்துக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ குழந்தையோட ஆக்டிவிட்டி கரெக்டாக இருக்கும். குழந்தை ஒரு ஒரு மாதம் எவ்வளோ க்ரோத் ஆகணுமோ அவ்வளோ ப்ராப்பராக க்ரோத் ஆவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் வலியே இல்லாமல் நார்மல் டெலிவரி ஆகும். அதனால் டேப்லெட்ஸ் எதையுமே மறக்கவே கூடாது. ஒரு பெண்ணுக்கு வந்து உடம்புல ப்ரெக்னென்ட் ஆனவொடனே ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து, கால்சியம் இது மூணுமே ரொம்ப முக்கியமான தேவை. அதை நீங்கள் ஒரு டேப்லெட் மூலியமாக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில உணவுப் பொருட்கள் மூலமாகவும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கும். நிறைய நேரம் டெலிவரி பெயின் இல்லாமல் டெலிவரி பெயின் கொஞ்ச நேரம் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வலி எடுத்து சீக்கிரமாக அழகாக உங்களுக்கு குழந்தை பிறந்துருவாங்க. அதனால் டேப்லெட் எடுக்காமல் அவாய்ட் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஒரு சில ஃபுட்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து ஒத்துக்கல, ஒரு ஃபுட்லாம் சாப்பிட்டா எனக்கு லூஸ் மோஷன் ஆகுது, ஒரு சில ஃபுட்லாம் சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி ஆயிடுதுன்றப்போ ப்ரெக்னன்சி டைமில் அந்த பொருளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக யாராச்சும் வந்து புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்ககிட்ட இருந்து நீங்கள் தள்ளி நிற்கணும். அதை நீங்கள் வந்து ப்ரீத் பண்ணக்கூடாது. அதனால் குழந்தைக்கு வந்து பிரச்சனையாகும். சரிங்களா? தவறாமல் எக்ஸசைஸ் பண்ணணுங்க. ஏதோ ஒரு வாக்கிங் போகிறதோ இல்லை யோகா பண்ணுறதோ ஏதோ உங்கள் ரெகுலராக நீங்கள் எதை பண்ணுறீங்களோ அதை கண்டினியூஸாக பண்ணணும். அதை பண்ணிங்க அப்படின்றப்போ நம்ம உடம்பு உச்சி முதல் உள்ளங்கால வரை புத்துணர்ச்சி அடைஞ்சு நரம்பு நம்ம உடம்பு இருக்க ஹார்மோன்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். நம்மளோட உடம்புல எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்றப்ப நம்ம நார்மல் டெலிவரி பெயின் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம வலியும் கொஞ்ச நேரத்தில் அழகாக குழந்தை வந்து டெலிவரி ஆகிடுவாங்க. அதே மாதிரி 7th மந்த்லேருந்து சுக்கு தண்ணி குடிக்க ஆரம்பிக்கணுங்க. நீங்கள் ரெகுலராக நல்லா ஒரு சுக்கு இடித்து பவுட்ரு மாதிரி வச்சுக்கிட்டு சுக்கு தண்ணியில் போட்டு கலக்கிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அப்படியே குடிச்சிடணும். இல்லை பச்சை குடிக்க முடியும்னா கூட பச்சை குடிச்சிடுங்க. அது மாதிரி குடிக்கிறப்போ அவ்வளோ நல்லது. சுக்கு தண்ணி குடிக்கிறப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்பு செரிமான பிரச்சனை, ஜீரண கோளாறு, மலச்சிக்கல் அதெல்லாம் சரியாயிடும். வயிறு நல்லா சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெலிவரி பெயின் வரும். எங்கள் ஊரெல்லாம் சுக்கு தண்ணி குடிக்காதவங்களுக்கு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுக்கு ஒரு சின்ன உருண்டை மாதிரி பிடிச்சி அதை அப்படியே தண்ணி போட்டு அப்படியே முழுங்க சொல்லுவாங்க. அது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ண சொல்லுவாங்க. இதை பண்ணால் கூட கொஞ்சம் கூட வலியே இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகுங்க. அடுத்து வந்து உங்கள் வீட்டில் விளக்கெண்ணெய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால் ஹீட் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு சொட்டு 3 சொட்டு எடுத்து உள்ளங்கையில் விட்டு பல்லு படம் நாக்கால முக்கியம் முழுங்கிட்டீங்கன்றப்போ வலியே இல்லாமல் சிம்பிளாக உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிடுங்க. இது எல்லாமே சும்மா எளிமையான டிப்ஸ் தான். இன்னும் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். குறைஞ்சது 7 to 8 மணி நேரமாவது ரெஸ்ட் எடுக்கணும். பகலில் ஒரு குட்டி தூக்கம் போட முடிச்சுன்னா போடுங்க. பகலில் தூங்களுக்கு நைட்டில் தூக்கமே வராது. தூக்கம் ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்றப்ப நம்ம உடம்புல சுரக்க வேண்டிய ஹார்மோன்லாம் சுரக்கும். நீங்கள் தேவையில்லாத யோசிச்சுட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்றப்ப உங்களுக்கு தூக்கம் சரியாக வரவே வராது. அதனால தூக்கம் சரியாக வரலனா கூட உங்களுக்கு சுகப்பிரசவம் சிக்கலாகும். அதனால நல்லா தூங்குறீங்க, ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நார்மல் டெலிவரி தாங்க ஆகும். அதுவும் வலி இல்லாமல் குழந்தை பிறக்கும். ஒரு சில பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருப்பாங்க. தேவையில்லாத பற்றி யோசிக்கிறது, தேவையில்லாத பற்றி திங்க் பண்ணுறதுலாம் இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையாக ஃப்ரெண்ட்ஸு, அம்மா கிட்டே யார்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி பேசி முடிச்சிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே தீர்ந்து போயிடும். அவங்க உங்களுக்கு ஒரு ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்க, அதனால் உங்கள் மனசு அதை ஏற்றுட்டு அது ஒத்து போயிடும். அதனால் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. மனசு ரொம்ப அழுத்தமாச்சு அப்படின்னா கூட நம்ம உடம்பு செய்ய வேண்டிய விஷயங்களை ப்ராப்பராக செய்யாது. அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் வந்து ஒரு சில ஃபுட்டில் அவாய்ட் பண்ணணும். அதாவது இந்த baking item, packed item pregnancy டைமில் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்றப்போ உடம்பு கரெக்டாக இருக்கும். சுகர் லெவலு, தைராய்டு லெவலு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்றப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்குங்க.
முக்கியமாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும், பெயினே இல்லாமல் குழந்தை பிறக்கணும் அப்படின்றப்போ டெலிவரினா எப்படி நடக்கும், டெலிவரியில் என்னென்ன பண்ணுவாங்க, அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் என்ன பண்ணுவாங்க, சுகப்பிரசவ வார்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அம்மா கிட்ட கேட்டு, பெரியம்மா கிட்ட கேட்டு நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்க, இந்த மாதிரி டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பெயின் எடுத்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுது அந்த டிப்ஸ் உங்களுக்கு ஞாபகம் வந்து நீங்கள் அதை பண்ணீங்கன்றப்போ குழந்தை ஈஸியாக சீக்கிரமாக வெளியே வந்துருவாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அடுத்து உங்கள் உடம்பு வந்து அப்பப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி சிம்டம்ஸ் காட்டும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். டக்குன்னு வயிறு வலிக்குது அப்படின்றப்போ, ஒரு ரத்தப்போக்கு ஆகுது, தலை சுத்து ஆகுதுன்றப்போ உடனே போய் டாக்டரை போகணும். இல்லை அதெல்லாம் நார்மல் தான், ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப அடி வயிறு வலிக்குது, உட்காரவே முடியல, ரத்தப்போக்கு என்னமோ தெரியல வந்துட்டே இருக்குன்றப்போ அதெல்லாம் நார்மலாக விடக்கூடாது. நம்ம உடம்பு வந்து நீங்கள் நார்மலாக இல்லைன்றப்போ வெளியே ஒரு மாதிரி அறிகுறிகள் காட்டும். அந்த அறிகுறிகளை தெரிஞ்சு வச்சு நம்ம டாக்டர் போய் பார்த்தோம் அப்படின்றப்போ அதை க்யூர் பண்ணிக்கலாம். அதனால் அந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அடுத்து ரொம்ப வெயிட் தூக்கக்கூடாது. அதை நம்மளுடைய தலைக்கு மேலே எந்த ஒரு பொருளையும் தூக்கக்கூடாது. ரொம்ப லாங் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது. உங்களை நீங்களே சுத்தமாக வச்சுக்கணுங்க. உங்கள் கை எப்பவுமே நல்லா தவறாமல் கழுவணும். காது ஓரம், மூக்கு ஓரம், அக்குள் எல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும். அப்போ தான் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் உங்களுக்கு ஆகவே ஆகாது. யாராச்சும் நோயாளி ஜுரம் வந்துடுச்சு அவங்களுக்கு அது மாதிரிலாம் இருக்குன்றப்ப அவங்ககிட்ட கொஞ்சம் விலகி இருக்கணும். அதனால நார்மலாக அவங்களுக்கு வந்துச்சுன்னா சரியாயிடுங்க. பட் அது உங்களுக்கு வந்துச்சுன்னா இப்போயே உங்களுக்கு இம்யூனிட்டி பவர்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது உங்களுக்கு வந்துட்டு அப்படின்றப்போ அது சரியாகவே ஆகாது. டேப்லெட் எடுத்துக்க முடியாது, சரியாக சாப்பிட முடியாது, சரியாக தூங்க முடியாது. அதனால யாராச்சும் தும்புறாங்க, இரும்புறாங்க, இல்லை வந்து ஃபீவர் வந்துட்டு இருக்குன்றப்ப கொஞ்சம் அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. அதேமாதிரி உங்கள் வெயிட்டை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். வெயிட் குறையவும் கூடாது, ஓவராக இன்க்ரீஸ் ஆகவும் கூடாது. ப்ராப்பரான ஒரு வெயிட்டில் இருக்கும். வெயிட் ரொம்ப அதிகமாச்சுன்னா கூட சுகப்பிரசவம் கஷ்டமாகுங்க. ப்ராப்பரான வெயிட்டில் இருந்தீங்கன்றப்ப நல்லதான். நல்லா ஹாட் வாட்டர் பாத் எடுக்கணுங்க. நல்லா சூடான தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும். அதான் கொஞ்சம் கூட வலியும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான முறையில் வந்து நார்மல் டெலிவரி ஆகுங்க. எப்பவுமே பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக யோசிங்க. எதை பற்றியும் தேவையில்லாத விஷயத்தை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஓகே, எனக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும், எனக்கு சி செக்ஷன் ஆகவே ஆகாது, ஏன்னா நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், அப்போ எனக்கு எப்படி நார்மல் டெலிவரி ஆகாமல் போயிடும், இது மாதிரி விஷயத்தை நீங்கள் பேசினே நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு அப்புறம் குழந்தை எப்படி, இது மாதிரி விஷயங்கள் நீங்கள் அடிக்கடி யோசிச்சுட்டு பாசிட்டிவாக இருந்தீங்க அப்படின்றப்போ குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக பிறப்பாங்க. இப்போ நான் சொன்னது இதெல்லாம் எப்படிக்கா நார்மல் டெலிவரி ஆகும் நீங்கள் நினைக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும், வெஜிடபிள்ஸ், கீரைகள், காய்கறிகள் எல்லாம் சாப்பிட்ணும், கொஞ்சமாக வாக்கிங் போகணும், வீட்டு வேலைகள் முடிஞ்ச அளவு செய்யணும், உட்காந்து உட்காந்து எழுந்துக்கிற எக்ஸசைஸ் 1 2 1 2 செய்யணும், நல்லா படுத்துக்கணும், தூங்கணும். இதை பண்ணாவே எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக டெலிவரி பெயின் வந்துடும். உங்களுக்கு இன்னும் டெலிவரி பெயின் வரலன்றவங்க வந்து நம்ம சேனலில் கஷாயம் ஒன்று செஞ்சு காட்டியிருக்கேன். அந்த கஷாயத்தை குடித்த 1 ஹவரில் 2 ஹவரில் டெலிவரி பெயின் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த கஷாயத்தை ஒரே டைம் போய் குடிங்க. நான் வேணும் லிங்க் கீழே கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக க்யூட்டாக குழந்தை குழு குழு குழுன்னு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக ரொம்ப பெயினே இல்லாமல் நார்மல் டெலிவரி ஆக போகுது பாருங்களேன். அதுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.